ஆகாஷ்வாணி சூழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி.
வனம்தான் இந்த பிரபஞ்சத்தின் போர்வை. பள்ளங்களும் மேடுகளுமாக இந்த பூமியை உருவாக்கியிருக்கும் இயற்கை சூழல் சமநிலை உருவாக்கி உயிர்களை காப்பதற்காக செய்த சிறப்பு ஏற்பாடுகளில் ஒன்றுதான் வனம். வெப்பநிலையை கட்டுப்படுத்தி சுத்தமான நீரும் சுகாதாரமான காற்றும் உருவாக்கி அனைத்து உயிர்களும் நல்வாழ்வு வாழ்வதற்கான பெரும்பணியை வனங்களும் மரங்களுமே செய்கின்றன. ஒரு மனிதர் நாள் ஒன்றுக்கு 3 சிலிண்டர்கள் அளவு ஆக்சிஜனை சுவாசிக்கின்றனர். அதை உருவாக்கி தருவது மரங்கள்தான். உண்ண உணவு, இருக்க வீடு என அடிப்படை தேவைகளிலும் மரங்களின் பங்களிப்பு முக்கியமானது. ஒரு தேசத்தின் பொருளாதார வளர்ச்சியிலும் மரங்கள் பெரும் பங்களிக்கின்றன. உலகம் முழுவதும் 160 கோடி பேர் தங்கள் உணவுக்காக வனங்களையே நம்பியிருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் மேம்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்தி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி வானொலி வழியாகவும் பொதுக்கூட்டங்கள் வழியாகவும் அடிக்கடி மக்களை சந்தித்து உரையாடி வருகிறார். அந்த உரையாடல்களில் மரம் வளர்ப்பு, வனங்களின் முக்கியத்துவம் குறித்து தொடர்ந்து பேசி வருகிறார். கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று டெல்லியில் உள்ள புத்த ஜெயந்தி பூங்காவில் ஒரு அரச மரக்கன்றை நட்டு அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற ஒப்பற்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. புத்தர் பெருமான் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதை நினைவில் கொள்ளும் வகையில் பிரதமர் இத்திட்டத்திற்கு அரச மரக்கன்றை தேர்வு செய்தார். அதே நாளில் தனது சமூக ஊடக பக்கங்களில் அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தை தொடங்குவதில் மகிழ்ச்சியடைகிறேன். உங்கள் தாய்க்கு மரியாதை செலுத்தும் வகையில் மரக்கன்றை நடுமாறு இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள அனைவரையும் நான் கேட்டுக் கொள்கிறேன். நீங்கள் அவ்வாறு ஈடுபட்டது குறித்த படத்தை பிளான்ட் ஃபார் மதர் என்ற ஹேஷ்டேகில் பகிரவும் என்றும் கேட்டுக் கொண்டார். பிரதமரின் இந்த செய்தி உலகம் முழுவதும் வாழும் இந்தியர்கள் மத்தியில் காற்றைப் போல பரவியது. இந்தியா முழுவதும் மக்கள் தங்கள் அன்னையின் நினைவை போற்றும் வகையில் மரக்கன்றுகளை நட்டு அந்த புகைப்படத்தை பிரதமருக்கு சமூக ஊடகங்களில் டேக் செய்ய தொடங்கினார்கள். தனித்தனியாகவும் குழுவாகவும் இணைந்து மக்கள் மரங்களை நடத் தொடங்கினார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சுய உதவிக் குழுவினர், பள்ளி கல்லூரி மாணவர்கள், NSS பிரிவினர், ராணுவத்தினர் என அனைத்து தரப்பினரும் பிரதமரின் குரலை செவிமடுத்து தங்கள் அன்னையின் நினைவாக மரங்களை நட்டார்கள். இப்படியான ஒரு யோசனை தனக்கு உதித்தது எப்படி என்பது குறித்தும் இதன் விளைவுகள் குறித்தும் தனது 3வது பதவிக்காலத்தின் முதல் மனதின் குரல் நிகழ்ச்சியில் விரிவாக பகிர்ந்து கொண்டார் பிரதமர். நம் ஒவ்வொருவரையும் பெற்ற அன்னையின் அன்பு நம் அனைவரின் மீதும் நாம் என்றுமே திருப்பிச் செலுத்த முடியாத ஒரு கடனை போன்றது.
நாம் நமது அன்னையர்க்கு ஏதாவது திரும்பச் செலுத்த முடியுமா என்று நான் எண்ணி பார்த்தேன். இந்த எண்ணத்தால் உந்தப்பட்டே நான் அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற ஒரு சிறப்பான இயக்கத்தை ஆரம்பித்தேன். நானும் என் அன்னையின் பெயரிலே ஒரு மரத்தை நட்டிருக்கிறேன். நமது அன்னையரோடு இணைந்து அல்லது அவர்களின் பெயரில் ஒரு மரத்தை கண்டிப்பாக நடுங்கள் என்று நாட்டு மக்கள் அனைவரிடத்திலும் உலகின் அனைத்து நாடுகளைச் சேர்ந்தவர்களிடத்திலும் வேண்டுகோள் விடுத்தேன். அன்னையின் நினைவாக அவருக்கு மரியாதை அளிக்கும் விதமாக இந்த மரம் நடும் இயக்கம் விரைவாக வளர்ந்து வருகிறது என்பதை காணும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என்று பெருமிதமாக தெரிவித்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. கடந்த 10 ஆண்டுகளாக அனைவரின் முயற்சிகளாலும் இந்தியாவில் வரலாறு காணாத வனப்பகுதி விரிவாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அமுத பெருவிழா காலத்தில் நாடெங்கும் 60,000த்திற்கும் மேற்பட்ட அமுத நீர்நிலைகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது நாம் இதைப் போலவே நமது அன்னையரின் பெயரில் மரம் நடும் இயக்கத்திற்கு மேலும் விரைவு கூட்ட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கடந்த ஓராண்டில் அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கத்தின் மூலம் இந்தியா முழுவதும் 140 கோடி மரங்கள் நடப்பட்டதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் இந்த முன்னெடுப்பை பார்த்து நமது நாட்டுக்கு வெளியிலேயும் கூட மக்கள் தங்களின் தாயாரின் பெயரால் ஒரு மரக்கன்றை நட்டிருக்கிறார்கள். காலநிலை மாற்றத்தால் உலகம் மிக பெரும் இன்னலை எதிர்கொள்ள உள்ள நிலையில் மரங்கள் வளர்த்து தட்பவெப்பத்தை சமப்படுத்தும் பணியை ஒவ்வொரு மனிதரும் முன்னெடுக்க வேண்டியது காலத்தின் தேவை. இடமில்லாத மக்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் காலி பொது இடங்களை ஒதுக்கித் தந்து உதவ வேண்டும். அதன் மூலம் தேசத்தின் பசுமை பரப்பு விரியும். அன்னை என்ற ஒப்பற்ற உறவும் இந்த பிரபஞ்சத்தில் தூய காற்றைப் போல என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.